மீண்டும் ஒரு விளையாட்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஐபிஎல்லின் முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கிற நேரத்தில் இன்றைய தினத்தில் 45வது போட்டியாக குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கிடையான போட்டி அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் ஆரம்பமாகியிருந்தது. போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி பெற்று பெற்றிருந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதலில் தமது அணியை களத்தடுப்பு தெரிவு செய்து குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் குஜராத் டைட்டன்ஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக விருத்திமன் சஹா 5 ஓட்டங்கள், சுப்மன் கில் 16 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்கின்ற வேளையில் 2 விக்கெட்டுகளை இழந்து 45 ஓட்டங்களுக்கு தடுமாறி இருந்தது. அதன் பின்னதாக ஷாருக் கான் மற்றும் சாய் சுதர்சன் ஆகிய தமிழக வீரர்கள் குஜராத் டைட்டன்ஸ் அணியின் ஒரு சிறப்பான இணைப்பாட்டத்தை எதிர்பார்த்த வண்ணம் இருந்த வேளையில் இவர்கள் இருவரும் மூன்றாவது விக்கெட்டுக்காக 45 பந்துகள் எதிர்கொண்டு முக்கியமான 86 ஓட்டங்களை இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஷாருக் கான் 30 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 5 6 ஓட்டங்களாக 58 ஓட்டங்களை பெற்று அரை சதத்தை கடந்திருந்தார். அவர் ஆட்டமிழந்த தொடர்ந்து சாய் சுதர்சன் 49 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 8 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக ஆட்டமிழக்காது 54 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவர் இந்த ஐபிஎல்லிலே 10 போட்டிகளில் 418 என்ற ஓட்ட எண்ணிக்கையோடு இரண்டாம் இடத்திற்கு அதிகூடிய ஓட்டங்களை பெற்றவர்கள் வரிசையில் இப்பொழுது முன்னேறி இருக்கிறார். ஆகவே டேவிட் மில்லர் இறுதி நேரத்தில் 19 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 2 1 6 ஓட்டங்கள் இடங்களாக 26 ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றுக் கொடுத்ததோடு நான்காவது விக்கெட்டுக்காக சாய் சுதர்சனோடு 36 பந்துகளில் 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். அதன் காரணமாக 20 ஓவர்கள் நிறைவின் போது 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 200 ஓட்டங்களை கடந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. Gujarat Titans. Royal Challengers Bangalore அணியை பொறுத்தவரை ஸ்வப்னல் சிங் மற்றும் சிராஜ் மேக்ஸ்வெல் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை பொறுத்தவரை 201 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் பேப்பியூ டியூப்ளசஸ் 12 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்கள் 24 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். விராட் கோலி இன்றைய போட்டியில் பொறுப்புடன் ஆடியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. 44 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 6 3 6 ஓட்டங்கள் அடங்கலாக ஆட்டம் இழக்காது 70 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இந்த ஐபிஎல்லிலே பெறப்படும் 5வது அரைச்சதமாகவும் கணிக்கப்படுகிறது. இந்த போட்டித் தொடரிலே மொத்தமாக 500 ஓட்டங்களை கடந்திருக்கின்ற முதலாவது வீரராகவும் ஐபிஎல் வரலாறிலே 7 தடவை 500 ஓட்டங்களை கடந்த வீரராகவும் டேவிட் வார்னரோடு 7 பகிர்ந்திருந்தார் என்பது குறிப்பிட்ட. டேவிட் வார்னர் 7 தடவை 500 ஓட்டங்களை கடந்த சந்தர்ப்பங்களில் அமைந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகவே அவரோடு எதிர்முனையில் will jack இன்றைய தினத்தில் அதிரடி காட்டியிருந்தார். போட்டியின் தன்மையை மாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதி நேரத்தில் 41 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 10 இடங்களாக ஆட்டமிழக்காது 100 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு ஓட்டம் தேவைப்பட்ட அடிப்படையில் 15.6வது பந்து வீச்சில் ஒரு ஓட்டம் தேவை என்ற அடிப்படையில் தனது சதத்தினை பெறுவதற்கு 6 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படை 94 ஓட்டங்களிலிருந்து அந்த பந்தில் 6 ஓட்டங்கள் பட்டதன் காரணமாக முதலாவது சதத்தை பூர்த்தி செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது ஐபிஎல் வரலாற்றிலே. ஆகவே இந்த 2022-24ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல்லின் இரண்டாவது அதிவிரைவாக பெறப்பட்ட சதமாகவும் இந்த சதம் கணிக்கப்படுகிறது. ஆகவே 16 பந்து ஓவர்களிலே இந்த போட்டி நிறைவுக்கு வந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பான ஒரு இணைப்பாட்டம் அமைத்து இரண்டாவது விக்கெட்டுக்காக 74 பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு விராட் கோலி மற்றும் will jack 166 ஓட்டங்கள் அமைத்திருந்தார்கள் இணைப்பாட்டமாக. அதன் காரணமாக 16 பந்து ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து 206 ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டித் தொடரிலே பெறப்படும் மூன்றாவது வெற்றியாகவும் கணிக்கப்படுகிறது. தொடர்ந்து 2 வெற்றிகளை பதிவு செய்திருக்கிறார்கள். குஜராத் டைட்டன்ஸ் பந்து வீச்சை பொறுத்தவரை சாய் கிஷோர் மாத்திரம் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பொறுத்தவரை விரைவாக, அதாவது இரண்டாவது துடுப்படுத்த ஆடி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய இரண்டாவது சிறந்த சந்தர்ப்பமாகவும் அமைந்திருந்தது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை பொறுத்தவரை 10 போட்டிகள் பங்கேற்று 3 போட்டிகள் வெற்றி 7 தோல்விகள் அடங்கலாக 6 புள்ளிகளோடு 10ஆம் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. குஜராத் டைட்டன்ஸ் பொறுத்தவரை 10 போட்டிகளில் 4 வெற்றி 6 தோல்வி அடங்கலாக 8 புள்ளிகளோடு 7ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட will jack ஆட்ட நாயகனாக தெரிவு செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் விளையாட்டுச் செய்தியோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.